மக்கள் கூட்டத்தால் சூழப்பட்ட ஒரு அற்புதமான காட்சி. முகத்தில் புன்னகை, கையில் திரிசூலம், கண்களில் ஓர் அற்புதமான பிரகாசம். ஆனால் இவை அனைத்திற்கும் இடையில் இன்னொரு முகம் உள்ளது. அது அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கிறது. இந்த முகம் ஒரு பெண்ணின் முகம். நிர்வாணமாக, இதயமற்றதாக, தன்னம்பிக்கை நிறைந்ததாக உள்ளது. அவளுடைய ஒவ்வொரு அடியிலும் காற்று கூட நின்றுவிடுகிறது. இன்று உலகம் முழுவதும் தேடப்படும் மகா கும்பத்தின் ஒரு மர்மமான கதாபாத்திரம் பெண் நாகசாதுக்கள். பெண்கள் உண்மையில் நாகசாதுக்களா அல்லது அது புத்தகங்கள் மற்றும் கதைகளின் ஒரு பகுதியா? அப்படியானால் அவர்களின் வாழ்க்கை ஆண் நாகசாதுக்களிடமிருந்து எப்படி வேறுபடுகிறது? மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஆண் நாகசாதுக்கள் பிரம்மச்சரியத்தை பின்பற்றச் செய்வதற்காக அவர்களின் உடலின் ரகசிய பகுதி ஒரே அடியில் அகற்றப்படுகிறது. எனவே இது பெண் நாகசாதுக்களுக்கும் செய்யப்படுகிறதா அல்லது அவர்களுக்கு வேறு ஒரு செயல்முறை உள்ளதா? இது தவிர பெண் நாகசாதுக்கள் மாதவிடாய் போன்ற இயற்கை செயல்முறையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் போது அதை என்ன செய்வது? இவ்வளவு கடுமையான சோதனைகள் இருந்தபோதிலும் ஆயிரக்கணக்கான பெண்கள் இந்த மகா கும்பத்தில் நாடு விட்டு நாடு நாகசாதுக்களாக மாறப்போகிறார்கள். எனவே எந்த ஒரு சாதாரண பெண்ணும் நாகசாதுவாக மாற முடியுமா என்ற கேள்வி எழுகிறது. அல்லது அகதாக்கள் அவர்களை தேர்ந்தெடுக்க என்ன சிறப்பு அளவுகோல்களை பின்பற்றுகிறார்கள்? இந்த கேள்விகள் அனைத்திற்கும் பதில்களை இன்று இந்த ஆவணப்படத்தில் காணலாம். இதனுடன் ஒரு பெண் நாகசாதுவாக மாறுவதற்கான முழு பயணத்தையும் அவளுடைய வாழ்க்கையின் சொல்லப்படாத மர்மங்களையும் நாங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவோம். நாகசாதுவாக மாறுவதற்கு எந்த தடையும் இல்லை. ஆண்கள் மட்டுமே நாகசாதுக்களாக மாற முடியும் என்பதல்ல, பெண்களும் நாகசாதுக்களாக மாறலாம். நாகசாதுக்கள் ஒரு மரபின் ஒரு பகுதி மட்டுமல்ல, மாறாக அவர்கள் இந்திய ஆன்மீகம் மற்றும் தவத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாகும். இது ஆத்ம சக்திக்கும் சாதனாவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை உலகிற்கு உணர்த்துகிறது. நமது ஆதிகுரு சங்கராச்சாரியார் ஜி சனாதன தர்மத்தை பாதுகாப்பதற்காக சாதாரண வீரர்களுக்கு மட்டுமல்ல, வேத வீரர்களுக்கும் பயிற்சி அளித்தார். தர்மத்தை தவிர வேறு எந்த பாரம்பரியமும் இல்லாத அகத்தா என்று நாம் அழைக்கும் அத்தகைய வீரர்களின் அமைப்பு உருவாக்கப்பட்டது. அவர்கள் ஒரு கையில் வேதங்கள், கீதை, உபநிடதங்கள் மற்றும் புராணங்களை வைத்திருந்தனர். மறுபுறம் ஈட்டிகள், வாள்கள் மற்றும் ஆயுதங்களை வைத்திருந்தனர். ஆதிகுரு சங்கராச்சாரியார் சாதுக்கள் மற்றும் வீரர்கள் இருவரையும் கொண்ட அத்தகைய வீரர்களின் அமைப்பை உருவாக்கினார். அவர்களுக்கு அறிவை கொடுத்து உயிரை எடுக்கும் நடைமுறை அது. இந்த சாதுக்கள் நாகசாதுக்கள் என்று பெயரிட்டனர். பெண் நாகசாதுவாக மாறுவதற்கான செயல்முறை மிகவும் கடினமானது மற்றும் சிக்கலானது.
பெண் நாக சாதுக்களின் தரிசனம் அரிதானது. ஏனென்றால் அவர்கள் பொதுவாக சமூக மற்றும் பொது வாழ்க்கையிலிருந்து விலகி இருப்பார்கள். அவர்கள் பெரும்பாலும் மகா கும்பம், அர்த்தமா கும்பம், சிங்கஸ்தா கும்பம் மற்றும் சிவராத்திரி போன்ற சிறப்பு சந்தர்ப்பங்களில் காணப்படுகிறார்கள். அவர்களின் பாதை மிகவும் கடினமானது. காலமற்ற தியானம், கடினமான தவம் மற்றும் சமூகத்திலிருந்து விலகி ஒரு வித்தியாசமான வாழ்க்கை முறை ஆகியவை இந்தியாவிற்கு மட்டுமல்ல, முழு உலகிற்கும் ஆழ்ந்த ஆர்வத்தை தூண்டும் விஷயமாகும். சனாதன மரபை பாதுகாப்பதற்கும் இந்த மரபை முன்னேற்றுவதற்கும் ஒவ்வொரு மகா கும்பத்தின் போதும் வெவ்வேறு சந்நியாசி அகதாக்களில் பெண் நாகசாதுவாகும் செயல்முறை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இந்த செயல்முறை 1, 2, 3 ஆண்டுகள் நீடிக்காது. ஆனால் 12 ஆண்டுகள் நீடிக்கும். இந்த மகா கும்பத்தில் தொடங்கிய நாகசாதுவாகும் செயல்முறை அடுத்த பூர்ண கும்பத்தில் முடிவடைய நேரம் எடுக்கும் என்றும், அந்த பூர்ண கும்பத்தில் அவர்கள் பெண் நாகசாது பதவியை பெறுவார்கள் என்றும் வைத்துக் கொள்வோம். எனவே இந்த கடினமான செயல்முறையை பற்றி விரிவாக அறிந்து கொள்வோம். ஒரு பெண் நாகசாதுவாக மாற நீங்கள் உங்கள் உலக இன்பங்களையும் பற்றுகளையும் கைவிட வேண்டும். நாகசாதுவாக விரும்பும் பெண்கள் முழுமையாக பரிசோதிக்கப்படுகிறார்கள். இதுகுறித்து அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு தெரிவிக்கப்பட்டு அவர்களின் சம்மதம் பெறப்படுகிறது. குடும்பத்தினரின் சம்மதத்தை பெற்ற பிறகு இப்பெண் இக்கடினமான ஆன்மீக பயணத்தில் தன்னை வழிநடத்தும் ஒரு குருவை தேர்வு செய்ய வேண்டும். குருவான பிறகு அப்பெண் ஒரு அகத்தாவில் தங்கி 3 ஆண்டுகள் சேவை செய்ய வேண்டும். இந்த நேரத்தில் மூத்த சந்நியாசிகளுக்கு உணவு சமைப்பது, அவர்களின் இடங்களை சுத்தம் செய்வது போன்ற பல பொறுப்புகளை அவள் நிறைவேற்ற வேண்டும். இதனுடன் அந்த பெண் ஆழ்ந்த சாதனா செய்து வேதங்களை படிக்க வேண்டும். அவள் ஒருமுறை மட்டுமே சாதாரண உணவை உண்ண அனுமதிக்கப்படுகிறாள். அவளுடைய ஆசைகள், காமம், தூக்கம் மற்றும் பசி ஆகியவற்றில் வெற்றி பெற அவளுக்கு கற்பிக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் அப்பெண் தன் குடும்பத்தின் நினைவுகளில் சிக்கிக் கொள்ளவில்லை என்பதும் கவனிக்கப்படுகிறது. இந்த பெண் இக்கடினமான பாதையில் தடுமாறுவதாகவோ அல்லது ஆன்மீக வாழ்க்கைக்கு அர்ப்பணிப்புடன் இல்லை என்று உணர்ந்தாலோ அவள் வீட்டிற்கு திருப்பி அனுப்பப்படுகிறாள். அவள் சந்நியாசியாக அறிவிக்கப்படுகிறாள். அவள் ஆன்மீக வாழ்க்கைக்கு அர்ப்பணிப்புடன் இல்லை என்பதில் அவள் மனதில் எந்த சந்தேகமும் இல்லை அல்லது உலகத்திற்கு திரும்பும்படி அறிவுறுத்தப்படுகிறாள். இருப்பினும் அவள் திரும்பி வரவில்லை என்றால் அவள் ஒரு சந்நியாசியாகவே இருப்பாள் என்று உறுதியளிக்கப்படுகிறது. அதோடு பஞ்ச சன்ஸ்காரம் எடுக்கப்படுகிறது. பஞ்ச சன்ஸ்கார் என்றால் சிவன், விஷ்ணு, சக்தி, சூரியன் மற்றும் கணேஷ் ஆகியோரை குருவாக ஏற்றுக்கொள்வது. இந்த செயல்பாட்டின் போது பெண்ணுக்கு தேங்காய், பகவ வஸ்திரம், ஜனேயு, ருத்ராட்சம், பபூத் மற்றும் நாகசாதுக்களின் ஆன்மீக ஆபரணங்கள் வழங்கப்படுகின்றன. இதன் பிறகு குரு தனது கத்தியால் சீடனின் தொண்டையை வெட்டுகிறார். இந்த செயல்முறை சுய நிறைவின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. ஒரு பெண் நாகசாதுவாக மாறுவதற்கு சுய நிறைவு எனப்படும் ஒரு முக்கியமான மற்றும் தனித்துவமான செயல்முறை உள்ளது. இது ஒருவரின் சொந்த வாழ்க்கையின் இறுதி சடங்குகளை வாழும்போது செய்வதாகும். இந்த செயல்முறையின்படி ஒரு பெண் நாகசாது அதிகாலை 4 மணிக்கு எழுந்து தனது அன்றாட வேலைகளையும் தியானத்தையும் முடிக்க வேண்டும். இதன் பிறகு குரு அவளை ஆற்றங்கரைக்கு அழைத்து செல்வார். முதலில் அவள் உடலில் உள்ள அனைத்து முடிகளும் அகற்றப்பட்டு புதிதாக பிறந்த குழந்தையைப் போல அவள் சுத்திகரிக்கப்படுகிறாள். அதன் பிறகு அவள் புனித நதியில் நீராடப்படுகிறாள். நீராடிய பிறகு அவள் தனது சொந்த ஸ்ராத்தத்தை செய்து 17 பிண்டங்களை தானம் செய்கிறாள். இவற்றில் 16 அவளுடைய மூதாதையர்களுக்கும் 17 அவளுக்காகவும். இந்த செயல்முறை அவளுடைய உலக அடிமைத்தனத்திலிருந்து முழுமையான விடுதலையின் அடையாளமாகும். கும்பமேளாவின் போது ஒரு பெண் நாகசாது 108 முழுக்குகளை செய்ய வேண்டும். இது அவளுடைய ஆன்மீக வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருக்கும் ஒரு முக்கியமான மற்றும் புனிதமான சடங்காகும். பிண்டங்கள் மற்றும் முழுக்குகளுக்கு பிறகு ஒரு பெண் நாகசாது ஒரு புதிய வாழ்க்கையாக கருதப்படுகிறாள். அவள் அகாராவுக்கு திரும்புகிறாள். அவள் குரு அவளை பெற்றெடுத்து தண்டனை, கமண்டலம் மற்றும் பஸ்மத்தை வழங்குகிறார். இந்த செயல்முறை அவளுடைய நாகசாது வாழ்க்கையின் தொடக்கத்திற்கும் ஆன்மீக முழுமைக்கும் ஓர் அறிகுறியாகும். அகாராக்களின் விதிகளின்படி ஒரு மனிதன் நாகசாது இரண்டு ஆலயங்களில் இருக்கிறான். ஒன்று வஸ்திரதாரி, மற்றொன்று திகம்பர். திகம்பர் என்றால் அகாராக்களின் விதிகளை பின்பற்றி தனது அந்தரங்க உறுப்புகளை மறைக்கும் ஆடையணியாத சாது என்று பொருள். பெண் நாகசாதுக்கள் நிர்வாணமாக இருக்க அனுமதிக்கப்படுவதில்லை. அவர்கள் தையலில்லாத ஆடைகளை மட்டுமே அணிய அனுமதிக்கப்படுகிறார்கள். இது கந்தி என்று அழைக்கப்படுகிறது. இதை தவிர அவர்கள் வேறு எந்த ஆடைகளையும் அணிய முடியாது. இந்த விதி அவர்களின் ஆன்மீக வாழ்க்கையின் ஒரு முக்கிய பகுதியாகும். மேலும் அவர்களின் ஆன்மீக பயிற்சியின் ஆழமான அடையாளத்தை காட்டுகிறது. ஒரு பெண் நாகசாதுவாக மாறுவதற்கான செயல்முறை ஒரு ஆண் நாகசாதுவைப் போலவே உள்ளது. ஆனால் ஒரு பெரிய வித்தியாசம் உள்ளது. ஆண்கள் பிரம்மச்சரியத்தை பின்பற்றும்போது ஒரு பெண் நாகசாது பிரம்மச்சரியத்தை பின்பற்றுவதாக உறுதிமொழி எடுக்க வேண்டும்.
இது மிகவும் கடினமான மற்றும் ஆழமான செயல்முறையாகும். மேலும் பல பெண்கள் 10 முதல் 12 ஆண்டுகள் வரை ஆகலாம். இக்கடும் சோதனையில் ஒரு பெண் நாகசாது தனது உடல் மற்றும் ஆன்மீக வாழ்க்கையின் மீது முழுமையான கட்டுப்பாட்டை பெற வேண்டும். ஒரு பெண் நாகசாது தான் பிரம்மச்சரியத்தை சரியாக பின்பற்றிவிட்டதாக உறுதியாக நம்பும் போது அவள் தனது வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணிக்க தயாராக இருக்கிறாள். அப்போது குரு அவளுக்கு தீட்சை வழங்குகிறார். தீட்சைக்கு பிறகு ஒரு பெண் சாது தனது உலக ஆடைகளை விட்டுவிட்டு மஞ்சள் அல்லது பகவத் துணிகளை அணிய வேண்டும். இதனுடன் அவளுக்கு ஒரு தாயின் பதவியும் வழங்கப்படுகிறது. இந்தப்படி அவளுடைய ஆன்மீக வாழ்க்கையின் தொடக்கத்தையும் ஆன்மீக பயணத்தின் புனித அம்சத்தையும் குறிக்கிறது. கும்பமேளாவின் போது பெண் நாகசாதுக்களுக்காக ஒரு சிறப்பு ஏற்பாடு செய்யப்படுகிறது. இது மைபாரா என்று அழைக்கப்படுகிறது. இது அனைத்து பெண் நாகசாதுக்களும் தாய்மார்களும் ஒன்றாக வாழும் ஒரு பாதுகாப்பான மற்றும் புனிதமான இடம். மாதவிடாய் காலத்தில் பெண் நாகசாதுக்களின் மத மரபுகள். பெண் நாகசாதுக்களுக்கு கும்பம் அல்லது கங்கா குளியல் தொடர்பாக சில சிறப்பு விதிகள் உள்ளன. அவை அவர்களின் மத மற்றும் கலாச்சார வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை பிரதிபலிக்கின்றன. இந்த விதிகளின்படி பெண் நாகசாதுக்கள் ஆண் நாகசாது குளித்த பின்னரே குளிக்க அனுமதிக்கப்படுகிறார்கள். இது தவிர ஒரு பெண் நாகசாது மாதவிடாய் காலத்தில் இருந்தால் கங்கை அல்லது கும்பக்குளியல் அவளுக்கு கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் அவள் கும்பத்தில் பங்கேற்கலாம் என்றாலும் குளித்தல் தடை செய்யப்பட்டுள்ளது. இதற்கிடையில் பெண் நாகசாதுக்கள் தங்கள் உடலில் கங்கை நீரை தேய்க்க அனுமதிக்கப்படுகிறார்கள். அது தூய்மையின் அடையாளமாகும். இது மாதவிடாய் காலத்தில் ஆறுகளை தொடுவது தடை செய்யப்பட்ட வீட்டு வாழ்க்கையில் பெண் நாகசாதுக்கள் மாதவிடாய் காலத்தில் பட்டைகள் பயன்படுத்த அனுமதிக்கப்படுவதில்லை. ஏனெனில் இது உலக விஷயங்களின் கீழ் வருகிறது மற்றும் உலக விஷயங்கள் நாகசாதுக்களாக மாறுவதற்கு முன்பு பின்தங்கியுள்ளன. மாதவிடாய் காலத்தில் பெண் நாகசாதுக்கள் ஆடைகளை மட்டுமே பயன்படுத்த அனுமதிக்கப்படுகிறார்கள். மாதவிடாய் காலத்தில் பெண் நாகசாதுக்கள் கூரையில் குளிப்பதற்கு பதிலாக தங்கள் கூடாரத்தில் தங்குகிறார்கள். இதற்கிடையில் பெண் நாகசாதுக்கள் சாதனா செய்ய முடியாது. ஆனால் அவர்கள் ஜபம் செய்கிறார்கள் மற்றும் அவர்களின் உடலை சாம்பலால் மூடுகிறார்கள். இந்த சாம்பல் அவர்களுக்கு சக்தியின் மூலமாக மாறுகிறது. மேலும் அவர்கள் ஜபத்திலிருந்து ஆன்மீக சக்தியை பெறுகிறார்கள்.
நாகசாதுக்கள் 12 வருடங்கள் ஒரு கையை உயர்த்தி வைத்திருப்பது, 21 வருடங்கள் தூங்காமல் இருப்பது, ஒரு கம்பம் அல்லது ஏதாவது ஒன்றை பிடிப்பது போன்ற சக்தி வாய்ந்த மற்றும் கடினமான சாதனாக்களை செய்வதை நீங்கள் பார்த்திருக்க வேண்டும். இவை சக்தி மற்றும் தவத்தின் விளைவுகள். பெண் நாகசாதுக்கள் இதையெல்லாம் செய்ய முடியும். ஆனால் அவர்களின் சக்திகள் மிகவும் ஆழமானவை மற்றும் வேறுபட்டவை. பெண் நாகசாதுக்களின் சக்திகள் உடல் தவத்திற்கு மட்டுமல்ல, அவர்கள் மன மற்றும் உணர்ச்சி சமநிலையுடனும் இணைக்கப்பட்டுள்ளன. அவர்கள் தங்கள் மனதையும் உடலையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். இதற்காக அவர்களுக்கு உடல் பிரம்மச்சரியம் மட்டுமல்ல, சாதாரண மக்களுக்கு சாத்தியமில்லாத மன மற்றும் உணர்ச்சி பிரம்மச்சரியமும் தேவைப்படுகிறது. பெண் நாகசாதுக்களின் வாழ்க்கை தவத்தால் நிறைந்தது. அவர்கள் கண்ணுக்கு தெரியாத சக்தியை வளர்த்து கொள்கிறார்கள். கடினமான தவம், பொறுமை மற்றும் தியானம் மூலம் உடல் வலியை தாங்கும் சக்தி மற்றும் இயற்கை சக்திகளை கட்டுப்படுத்தும் சக்தி போன்ற அற்புதமான சக்திகளை பெறுகிறார்கள். அவர்கள் தெய்வீக சக்தியை குறிக்கிறார்கள் என்றும் அவர்களின் ஆசீர்வாதங்கள் நேர்மறையான மாற்றங்களை கொண்டுவரும் என்றும் நம்பப்படுகிறது. அவர்கள் தவத்தின் மூலம் இந்த சக்தியை பெறுகிறார்கள். இது அவர்களை உடல், மன மற்றும் ஆன்மீக ரீதியாக உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்கின்றது. இப்போது அவர்கள் இந்த சக்தியை கையாண்ட பிறகு அவர்கள் அடுத்த நிலைக்கு சென்று கண்ணுக்கு தெரியாத தன்மை, மன உட்பட பல்வேறு சக்திகளை வெளிப்படுத்த முடியும். கட்டுப்பாடு, தொலைநோக்கு, முன்னறிவிப்பு மற்றும் பெண் நாகசாதுக்களின் வாழ்க்கை சுய கட்டுப்பாடு, பொறுமை மற்றும் தவம் மூலம் ஒவ்வொரு நபரும் தங்கள் வாழ்க்கையை ஒரு புதிய நிலைக்கு எடுத்து செல்ல முடியும் என்பதை காட்டுகிறது. ஆனால் இந்த கடினமான பயணத்தில் மிகப்பெரிய சவால் என்ன? உலகத் தியாகம், கடுமையான பிரம்மச்சரியம் அல்லது சுய அழிவு? பெண் நாகசாதுக்களின் இறுதி சடங்குகள் பொதுவாக மற்றவர்களிடமிருந்து வேறுபட்ட சில சிறப்புகளை கொண்டுள்ளன. பெண் நாகசாதுக்களின் இறுதி சடங்குகள் பாரம்பரியமாக செய்யப்படுவதில்லை. ஏனெனில் அவர்கள் ஏற்கனவே தங்கள் தவத்தை செய்துவிட்டார்கள். இது அவர்களின் உலக வாழ்க்கையின் கடைசி சடங்கு. இந்த தவம் அவர்களை ஆன்மீக விடுதலையை நோக்கி அழைத்து செல்கிறது. பெண் நாகசாதுக்களின் இறுதி சடங்குகள் ஜலசமாதி மற்றும் பூசமாதி என இரண்டு முக்கிய வழிகளில் செய்யப்படுகின்றன. இந்து மதத்தின்படி சமாதி கொடுப்பதற்கு முன் ஒரு முனிவரின் இறந்த உடலை புனித நீரில் குளிப்பாட்டுகிறார்கள். பின்னர் மந்திர ஓதுதல் மூலம் சமாதி அளிக்கப்படுகிறது. இந்த செயல்முறைக்கு பிறகு பெண் நாகசாதுக்கள் மோட்சத்தை பெறுகிறார்கள். மேலும் அவர்கள் பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியிலிருந்து விடுவிக்கப்படுகிறார்கள். இந்த சமாதி அவர்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் முழுமையான சுதந்திரத்தை அளிக்கிறது மற்றும் அவர்களின் வாழ்க்கையின் கடினமான நடைமுறைகளின் பலனை அளிக்கிறது.
வாழ்க்கையில் உண்மையான சக்தி வெளிப்புற உடைகள் அல்லது உருவத்திலிருந்து வருவதில்லை, மாறாக உள்தவம், கட்டுப்பாடு மற்றும் தியானத்திலிருந்து வருகிறது என்று Mahila Naga Sadhu நமக்கு கற்பிக்கிறார். இந்த கதை வெறும் பாரம்பரியமோ அல்லது தியானமோ அல்ல, மாறாக அவர்களுக்குள் மறைந்திருக்கும் வரம்பற்ற சக்திகளை அங்கீகரிக்க விரும்பும் அனைவருக்கும் ஓர் உத்வேகம். எனவே அடுத்த முறை இந்த சாதுக்களை நீங்கள் எங்காவது பார்க்கும்போது அவர்களின் வாழ்க்கையின் இந்த ஆழத்திற்கும் தவத்திற்கும் மரியாதை செலுத்துங்கள். ஏனென்றால் அவர்கள் வெறும் சாதுக்கள் மட்டுமல்ல, நமது கலாச்சாரம், பாரம்பரியம் மற்றும் ஆன்மீக பாரம்பரியத்தை உயிர்ப்புடன் வைத்திருக்கும் தூண்களாவர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து, ஷேர் செய்து, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.